வணக்கம் அன்பர்களே, நம்மளுடைய JAKKAMMA KAALI மந்திராலயத்தின் சார்பாக இன்றைய இலவச மாந்திரிக பயிற்சி வகுப்பில் என்ன தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவல் முறையில் எப்படி தொழில் விஷயம் செய்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய தகவல் அனைவருக்கும் பயனுள்ள தகவலாகத்தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை நமக்கு தாருங்கள். வாருங்கள், இன்றைய தகவலை காண்போம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தொழில் விஷயம், இப்போ இந்த தொழில் விஷயத்தை பொறுத்தவரை நம்ம இருக்கக்கூடிய கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, நம்ம தேடி வந்து பார்த்திங்கன்னா தொழில் விஷயத்துக்கு ஒரு நபர் வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவர்களுக்கு பொதுவாக என்னென்ன பண்ணி கொடுப்போம்? ஒன்று, இந்த தொழில் விஷயத்துக்கு உண்டான யந்திரம் எழுதி கொடுப்போம், தாயத்து போட்டு கொடுப்போம், மை வகையில் செய்து கொடுப்போம், வசிய குடுவைகள் செய்து கொடுப்போம், அல்லது தெய்வங்களுடைய உருவ பாவைகள் வந்து செய்து கொடுத்து நம்ம தொழில் விஷயம் பண்ணுவோம். ஆனால் இந்த தொழில் விஷயத்தை காட்டிலும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேணும், எனக்கு உடனே எனக்கு காரியம் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. அப்படி வரக்கூடியவர்களுக்கு ரொம்ப நம்ம பவராக பண்ணி கொடுக்கணும் தொழில் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து பார்த்திங்கன்னா ஏவல் முறையில் தான் நம்ம செய்யணும். அப்போ ஏவல் முறையில் செய்கிறது வந்து எங்கள் வீட்டிலேருந்தே நம்ம இருப்பிடத்துலேருந்தே செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக செய்ய முடியாது. ஏவல் முறை அப்படின்னாலே மயானத்தில் தான் கண்டிப்பாக செய்யணும். அப்படி செய்யக்கூடிய ஏவல் முறையானது ரொம்ப பவர்ஃபுல்லானதாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயானத்தை பொறுத்தவரை அந்த இடத்திற்கு உண்டான தெய்வங்களையும் தெய்வதைகளையும் அழைத்து அவர்களுக்கு உண்டான பலியீடுகளை கொடுத்து தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாம் இருப்பிடத்தில் இருந்து தொழில் விஷயம் செய்வதை காட்டிலும் மயானத்திலிருந்து செய்வது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒருத்தர் வந்திருக்கார், எனக்கு தொழில் விஷயத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் செய்ய வேண்டியது முதல்ல அவருடைய நேர காலம் எப்படி இருக்குது அப்படின்னு முதல்ல கணிக்கணும். அவருடைய நேர காலம் நல்லா இருக்கா? நேரகாலம் நல்லா இருக்குன்னு ஒன்றும் குறை கிடையாது. நல்லா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரகாலங்களை மாற்றுவதற்கு முதல்ல வந்து அவருக்கு கிரகக்கட்டு போடணும். கிரகக்கட்டு போட்டு கிரகங்களை முதல்ல விஷயம் பண்ணணும், கிரகங்களை சுத்தப்படுத்தணும், நமக்கு உண்டானதை சாதகமாக மாற்றணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழில் ஒருத்தர் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடமானது எந்த ஒரு வாஸ்து குறைபாடும் இல்லாமல் சுத்தமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழில் விஷயம் தேடி வந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு யாரேனும் வேறு எதிரிகள் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதேனும் கோளாறு செய்து வச்சுருக்காங்க, அவர் தொழிலுக்கு இடையூறாக, அவர் தொழில் நடக்கக்கூடாது, அவர் தொழில் செய்யக்கூடிய இடத்துல விரயம் நடக்கணும், அவரை இடம் விட்டு இடம் ஓடணும் அப்படின்னு சொல்லி யாரேனும் எதிரிகள் ஏதேனும் செய்து வச்சுருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ இந்த மூணு விஷயங்களை நாம் கவனித்து அதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா ஏவல் முறையில் செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுபோல் வந்து நேர காலம் சரியில்லையா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக கட்டு போட்டு கிரகங்களை வசியாதி பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது, தோசை கோளாறுகள் இருக்குது, அதில் வாஸ்து சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கு வந்து பார்த்திங்கன்னா திக்கு கட்டு போட்டு அதை வந்து சுத்தப்படுத்திக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த எதிரிகள் சத்ருக்களால் செய்திருக்கக்கூடிய கோளாறுகள் ஏதேனும் அந்த அவர் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்குது அப்படிங்கிற பட்சத்துலையும் திக்கு கட்டு போட்டு அதை வந்து நம்ம சுத்தப்படுத்திக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ மயானத்தில் அமாவாசையிலையோ அல்லது பௌர்ணமியிலையோ அல்லது வெள்ளி செவ்வாயிலையோ ஏதேனும் ஒரு முக்கியமான நாளில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மயானத்துக்கு போயிட்டு இப்போ என்ன செய்யணும், மயானத்துக்கு போயிட்டோம். இப்போ இந்த மயானத்தில் போய் யாரை யாரெல்லாம் வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழில் விஷய ஏவல் முறைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று குரலியை வச்சு பண்ணலாம், குட்டி சாத்தானை வச்சு பண்ணலாம், காளியை வச்சு பண்ணலாம், மாடனை வச்சு பண்ணலாம், பிடாரியை வச்சு பண்ணலாம், காட்டேரியை வச்சு பண்ணலாம், மோகினியை வச்சு பண்ணலாம், தூமாதேவியை வச்சு பண்ணலாம். இந்த 7 பேரை கொண்டு நம்ம இந்த தொழில் விஷயத்தை பொறுத்தவரை நம்ம மயானத்தில் செய்வது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இவர்கள் இந்த தெய்வங்களோ தேவதைகளோ நம்ம சொல்லியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இவர்களை கொண்டு செய்யக்கூடியதற்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பழிமுறைகள் உண்டு. அந்த பழிமுறைகளை பொறுத்தவரை யார் நம்ம அழைக்கிறோமோ அந்த நேரத்துக்கு யார் வந்து நான் பலியை ஏற்றுக்கிட்டு இந்த காரியத்தை முடிக்கிறேன்னு சொல்கிறாங்களோ அவர்களை அழைச்சி அவர்களுக்கு உண்டான பலி கொடுத்து நம்ம அந்த வேலையை செய்யணும். முதல்ல நம்ம மயானத்துக்கு போன உடனேயே வழக்கம் போல் நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருப்போம். அதில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா திக்கு கட்டு போடணும். திக்கு கட்டு போட்ட பிறகு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் போயிட்டு கணபதி பூஜை, அடுத்ததாக ஹரிச்சந்திர பூஜை, அடுத்ததாக நம்ம மயானத்தினுடைய கிளமுகமாக வந்து உட்காந்துவிட்டு, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வமோ தேவதையை வச்சு இப்போ நம்ம ஏவல் முறை வேலை செய்கிறோமோ அந்த தெய்வத்திற்கு உண்டான படையல் முறைகளை செய்யணும். அந்த தெய்வத்திற்கு உண்டான பிண்டம் பிடிச்சி உருவம் பிடிச்சி வச்சுக்கணும். அதற்கு உண்டான வாசனை திரவியங்கள், பூ மாலைகள் சூட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து எந்த நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தொழில் விஷயம் செய்கிறோமோ அந்த நபருடைய அடையாள பொருள், அவருடைய ஃபோட்டோ, பெயர், குலசாமியோட பெயர், அடுத்து அவர் பயன்படுத்திய ஏதேனும் ஒரு அடையாள பொருளை வச்சு அவருக்கு ஒரு உருவகம் பிடிச்சிக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த நபருக்கு எந்த தெய்வத்தை வச்சு நம்ம வசிய வேலை செய்ய போகிறோமோ, ஏவல் முறை செய்ய போகிறோமோ அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை வந்து பார்த்திங்கன்னா எந்திரமாக எழுதி வச்சுக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா தாயத்தாக எழுதி வச்சுக்கலாம். எந்திரமாகவோ தாயத்தாகவோ எழுதி வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐங்கோல கரு வச்சு இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஏவல் முறைக்கு பயன்படுத்தலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிண்டம் பிடிச்சாச்சு. அதே போல் அந்த நாம் ஏவல் செய்யக்கூடிய தெய்வத்திற்கு உண்டான படைகள் முறைகள் எல்லாமே செஞ்சு ரெடியாக வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த தெய்வத்தை அழைக்கக்கூடிய மந்திர பிரயோகம் செய்யணும். இப்போ மந்திர பிரயோகம் நாம் அழைக்கும் போது நாம் அழைக்கக்கூடிய தெய்வமானது நமக்கு தத்துருவாகவோ இல்லை காட்சி வெற்றியாகவோ அல்லது ஏதேனும் ஒரு சமிச்சையாகவோ அல்லது ரூபமாகவோ நமக்கு அந்த உத்தரவு கொடுக்கக்கூடிய பட்சத்தில் பலி கொடுக்க அந்த தெய்வத்திற்கு உண்டான பலியை கொடுத்து அதன் பிறகு என்ன செய்யணும், அந்த பலியை வந்து திக்கு திக்குக்கு போட்டுட்டு திக்கு பலி கொடுத்துட்டு அதன் பிறகு என்ன செய்யணும்னா அந்த அந்த செய்திருக்கக்கூடிய நபருடைய பிண்டம், அடுத்ததாக எந்த தெய்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, எந்த தேவதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உருவகம் பிடிச்சிருக்கோமோ இந்த ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து ஒரு களையத்தில், மண் களையத்தில் அடைச்சி இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வாழை இலை வச்சு கட்டி ஒரு மஞ்சள் துணியில் கட்டி இதை வந்து கங்கையை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையாக தண்ணி தேங்கி நிற்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு கேணியாக இருந்தாலும் சரி, ஒரு குளமாக இருந்தாலும் சரி, ஒரு குட்டையாக இருந்தாலும் சரி, அதுபோல் ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டுறணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அங்கே எந்திரம் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வத்தை வச்சு ஏவல் செய்கிறோமோ அந்த தெய்வத்திற்கு உண்டான எந்திரமோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா தாயத்தோ போட்டு வச்சுக்கலாம். அதே போல் ஐங்கோல கரு பூசி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வசீகரத்துக்கு உண்டான வேலைப்பாடுகள் நம்ம செய்து வச்சுக்கலாம். இந்த பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாருக்கு தொழில் விஷயம் செய்தோமோ அந்த நபர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய இருப்பிடத்தில் வந்து வச்சு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த திக்கு கட்டுக்கு உண்டான பொருட்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்து கொடுக்கணும். இப்படி நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் எப்பேற்பட்ட கோளாறுகள் அவர்களுடைய தொழில்துறையில் பாதிப்புகள் கொடுத்தாலும், எதிரிகளால் பாதிப்புகள் வந்தாலும், கிரகங்களால் பாதிப்பு வந்தாலும், இருக்கக்கூடிய இடத்தால் வந்து பாதிப்புகள் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் அவர்கள் சமாளித்து தொழில்துறையில் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக அவர்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கும். இந்த முறையானது செய்யக்கூடிய முறை வந்து ஒரு 7 தெய்வங்கள் தேவதைகள் இருக்காங்க. நம்ம யாரை வேணாலும் வச்சு செய்யலாம். அவங்களுடைய உத்தரவை மட்டும் கேட்டுட்டு நீங்கள் செய்யலாம். ஏன்னா இது எல்லாமே நம்மளுடைய மாணவர்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொன்றையும் தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காலம் பத்தாது. அதனால் பொதுவான விஷயங்களை தொழில்துறை சார்ந்து ஏவல் முறையில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம்.